ஆங்கில சொற்களை நாம எப்படி இலகுவாக வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க A, E, I, O, U அப்படின்னு சொல்லி நான் 5 எழுத்துக்கள் இருக்கு, சரியா? இந்த 5 எழுத்துக்கள் இங்க பி போட்டிருக்கேன். இந்த பியோட நாம ஏ சேர்க்கிறோம். சேர்க்கும் போது பி ஏயும் சேர்ந்தா பா அப்படின்னு சொல்லி நாம உச்சரிக்கிறோம், பா. ரைட். இங்க சில சொற்கள் இருக்கு பாருங்க. இந்த BA இங்க ஜிஏ போட்டிருக்கு. ஜிஏ போட்ட உடனே ஒரு சொல் வந்திருக்குது, ஒரு வேர்டு. இதை நாம இது BA சேர்ந்தா பா, இங்க நாம பாக்குன்னு சொல்லி நாம வாசிக்கிறோம் இல்ல. BAG அப்ப இதை நாம வாசிக்கும் போது பேக், கொஞ்சம் வித்தியாசப்படுது. இங்க பா அப்படின்னு சொல்லி நாம பழகுறோம். ஆனா நாம ஒரு சொல்ல உச்சரிக்கின்ற போது அந்த இடத்துல இந்த BA சேர்ந்து பே அப்படின்னு வருது. சோ பேக். இதே பாருங்க, BAT bat, BAN ban. Okay, இந்த பியோட இ சேர்க்கிறோம். சேர்த்தமெண்டா ப, ஓ ப அப்படின்னு சொல்லி பழகுறோம். இங்க BED போட்டிருக்கு, ஒரு சொல் வந்திருக்குது, பெட், பென், பெக். ஓகே, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ப அப்படின்னு சொல்லி பழகி இருக்கிறோம். அதே உச்சரிப்போட தான் இங்கே நாம சொற்கள்ல உச்சரிக்க வேண்டி இருக்குது. ஆனா இந்த இடத்துல ப அப்படின்னு சொல்லிட்டு நாம இங்க ப அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யறோம், கொஞ்சம் வித்தியாசமாக நாம உச்சரிக்க வேண்டி வருது. ஆங்கிலத்துல நாம சொற்களை உச்சரித்து பழகுகின்ற போது நாம முழுமையாக வாக்கியங்களை நாம வாசிக்கக்கூடிய அளவுக்கு நாம ஸ்கில் நமக்கு வந்துடும். சரி, இங்க பாருங்க ஐ இருக்குது. இந்த பியோட நாம ஐயை சேர்க்கிறோம். சேர்த்தோம்னா பி. இங்க பாருங்க பிக், என்ன BIG போட்டிருக்கோம். சோ பிக், இது பின், இது பிக். ஓகே, இது என்ன செய்யுது, இந்த பி அப்படின்னு சொல்லி நாம பழகுறோம். அதே பழக்கத்தை நாம சொற்கள்ல நாம போட்டு உச்சரிக்கக்கூடிய மாதிரி வருது. சரி, BO என்ன BO போ, பாக்ஸ், என்ன பொட், பாஸ். ஓகே, இங்க பாருங்க BU என்ன இந்த பியோட யூ சேர்க்கிறோம். அப்ப பு அப்படின்னு சொல்லி நம்ம பழகுறோம், பு. ஆனா இங்க சொல் இருக்குது பாருங்க BUT, அத புட் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறல்ல. இங்க என்ன செய்ய வேண்டாம், இந்த BU ஓட நாம ஒரு எழுத்தை போட்டிருக்கிறோம். சோ 3 எழுத்தோட இருக்கிற ஒரு சொல் ஒன்று இருக்குது. இங்க நாம இந்த யூ நாம ஆனா அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு எடுங்க. ஆ தமிழ்ல இருக்குதானே ஆ, ப பட். சரி, அதே போல பாருங்க BUN என்ன பன், BUG buck. பியோட நாம யூ சேர்க்கிறோம், பூ என்று வாசிக்கிறோம். ஆனா சொற்கள்ல வருகின்ற போது என்ன அது வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஊங்கிறது ஆ அப்படின்னு மாறுது. அதே போல பாருங்க, நாம பஸ் எடுத்துக்கொள்வோம். பஸ் என்ன அதிகமா நாம பஸ், இது நமக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு பஸ்ஸுக்குரிய ஸ்பெல்லிங் தெரிஞ்சிருக்கும். எப்படி உச்சரிக்கிறோம்னு சொன்னா இந்த யூங்கிறது ஆவாதான் வருது. என்ன பஸ். சியோட நாம AEIOU இந்த எழுத்துக்களை நாம சேர்த்து வாசிக்கலாம். சியும் ஏயும் சேரும் போது கா, CAR இருக்குன்னு கா, CAT இதை நாம கேட் அப்படி வாசிக்கணும். கொஞ்சம் என்ன சியும் ஏயும் சேரக்குள்ள கே என்ன CAT cat, CAP cap, CAKE என்ன கேக். சியோட நாம இ சேர்க்கின்ற போது ச அப்படின்னு சொல்லி வரும். ச, செல், சென்ட். ரைட். சியோட நாம ஐ சேர்க்கிறோம். சி என்ன சியும் ஐயும் சேர்ந்தா சி, சினிமா, சிட்டிசன். ரைட். இங்க சினிமா சிட்டிசன்ல சி சி அப்படின்னு வருது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது சர்க்கிள். என்ன சர்க்கிள்னா தெரியும் தானே, வட்டம். என்ன சர்க்கிள்னா வட்டம். இங்க சியும் ஐயும் சேர்ந்து சீன்னு வராது, ச சர்க்கிள். சியும் ஐயும் சேரும் போது ச அப்படின்ற உச்சரிப்பு வருது. So circle. Right. சியோட நாம ஓ சேர்க்கின்ற போது கோ, கொக், கொக்கனட், கோப்ரா, காலேஜ். சியோட நாம யூ சேர்க்கின்ற போது இங்க கு அப்படின்னு சொல்லி நாம பழகணும், கு. ஆனா சியும் யூ டீயும் போட்டிருக்கு. இந்த இடத்துல நாம யூ நாம ஆனா உச்சரிப்புல வாசிக்கணும். உச்சரிக்கும் போது ஆனா என்ன கட், கப். ரைட். இங்க சியும் யூவும் டீயும் ஈயும் போட்டிருக்கேன்னு இது நாம கியூட் எப்படி வாசிக்கிற கியூட் அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யணும், வாசிக்கணும். என்ன இந்த இடத்துல நாம இந்த சியும் யூ சேரும் போது கியூ என்ன கியூட் அப்படின்னு சொல்லி வாசிக்க வேண்டி வருது. சரி, இ இ என்ன டபுள் இ இருக்குது. இந்த ரெண்டு ஈயும் சேரும்போது நெடில் இ என்ன உச்சரிப்பு. இ ஈயும் ஏயும் சேரும்போது அதே போல இ என்ன உச்சரிப்பு இ அப்படின்னு வரும். பாருங்க, ரெண்டு இ சேர்ந்துருக்கு. B, C, jeep, neat, meet, deep, feet. இங்க இந்த ரெண்டு ஈயும் ஏயும் சேரும்போது இதே இ என்ன உச்சரிப்பு தான் இதுக்கு வந்திருக்குது. ஸோ சி என்ன சி, ஹீட், ஈயும் ஏயும் சேர்ந்திருக்கு. அப்ப heat, lead, been, meet, deal. சரியானே? அப்ப நீங்க சொற்கள்ல ரெண்டு இ வருகின்ற போது, டபுள் இ வருகின்ற போது நாம இ நெடில்ல உச்சரிக்கிற மாதிரி, ஈயும் ஏயும் சேரும் போது நாம அப்படியான சொற்களை காணுகின்ற போது அதுல நீங்க இ அப்படிங்கிறதா நீங்க உச்சரிக்கணும். சரிதானே? இதுல ஓவும் ஓவும் சேர்ந்திருக்கனே, டபுள் ஓ சேரும்போது ஊ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு ஒன்று இருக்கு. யூக்கும் ஊங்கிற உச்சரிப்பு ஒன்று இருக்கு. ரைட், பா டபுள் ஓ சேரும்போது ரூம் என்ன room, boot, moon, noon, root. Right. இதே ஒவ்வொன்னா நெடில் சத்தத்துல வரக்கூடிய மாதிரி யூக்கு நாம போட்டு பாக்குறோம்னு சொன்னா இப்ப ரூல், ஜூன், என்ன இங்கேயும் என்ன செய்யுது, இந்த யூக்கு ஊ அப்படின்ற நெடில் சத்தம் வருது. சரி, ஏ ஏ இங்கிலீஷ்ல இருக்கிற ஏ வந்துட்டு இந்த தமிழ்ல ஏனா சத்தம் வரக்கூடிய மாதிரி வருது. அதே போல ஏங்கிறது ஓனா என்ன ஓ சத்தம் வரக்கூடிய மாதிரியும் வரும். ரைட். இங்க என் என்ன இந்த இடத்துல ஏ சத்தமே, அந்த ஏக்கு ஏ சத்தம் இருக்குது. என், எட், ஆப்பிள். சரியா? ஆனா ஏக்கு ஓனா சத்தம் வரக்கூடிய மாதிரி ஓ, ஓல் என்ன இங்க இந்த ஏக்கு ஓ சத்தம் வருது, ஓல் சேர்த்து வாசிக்கும் போது ஓல். சரியா? இங்க பாருங்க போல், இந்த இடத்துல ஓ சத்தம் வருது என்ன போல், போல், போர், கோல், ஸ்மால். சரியா? அப்ப இப்ப என்ன சொற்கள்ல நான் பார்த்தோம்டா ஏக்கு சத்தம் ஓ. ஓகே, இங்க ஏக்கு சத்தம் ஏ, தமிழ்ல வரக்கூடிய மாதிரி அந்த ஏ சத்தத்திலே இருக்கு. சரி,